ஹலோ
ஹலோ
ஹலோ.
கொஞ்சோண்டு ஏத்துங்க.
ஆமா ஏத்துங்க.
டா,
இல்ல ஏத்த சொன்ன வேற இல்லைங்க.
அது நான் அவரை கேட்டுக்கிறேன். ஹலோ,
ஹலோ,
நான் மைக்க பார்த்தேன்.
நானும் மைக்கு தாங்க சொன்னேன்.
இப்ப நான் மட்டும் வேற என்ன சொன்னேன்?
சரிங்களா?
வந்தோடனே வாக்கு வர வேணாம்.
ஆமா.
அதனால நாலு பேருக்கு வணக்கங்க.
ம், சார் நல்லா இருக்கிறா.
நல்லா இருக்கீங்களா? நீ ஏன் இந்த பாம்பாட்டி எடுத்து தலையாடுற?
இங்க பாருங்க, எங்களை காட்டி என் தம்பிக்கு வணக்கம் சொல்ல மாட்டியா?
யாருக்கு?
இந்தா என் தம்பி.
ஐயோ, நீ தம்பி தான் பெரிய கும்பிட போடணும்.
ஆ ஆமா
மகளா சொல்லிச்சு விட்டாரு போங்க.
கண்டிப்பா.
ஆமா, அதனால உங்களுக்கு வணக்கங்க.
ஆ ஆ
YouTube சேனல் அண்ணா. ஏன்
சரி, சித்தப்பா சொல்லு.
அதெல்லாம் போடுவாரு?
ஆ
ஏனே நீ போடுவதானே? அப்படி அழகுடி, சூப்பர்.
அப்படி சரிங்க.
அதனால பசங்க போடுவோம் போட மாட்டேங்கணும் இல்லையா?
ஆமா.
அதனால எப்படி போலாம் தெரியுமா?
எப்படி?
இந்த இப்படி போலாம்.
ஏங்க இந்த பக்கம் வழி ரோடுங்க.
அதனாலதான் போலானே. இருட்டாதே என் மகனுக்கு பிடிக்கும்.
ஆமா ஆமா சரிங்க.
நடிப்பேன். சரி எப்படி போலாம்? எப்படி போலாம் தெரியுமா? கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ணி மட்டும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் தந்தா கடிச்சு தின்ப நடி, ஓசி ஒரு நடி உன ஒரு தடவை பார்த்ததில்லை, காசி ஒரு நடி உன்னை காணாத பொழுதுமில்லை, கண்ணிமைக்கும்
கண்ணி மட்டும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கண்ணந்தனே கையில் வந்து கடிச்சு திம்பே நடி.
மலமலக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது,
வளவளன வலையில இடுப்புக்கு அழகானது,
பரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, மரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
மரதேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, மரம் போல நீ கிடைச்சா உன்னை மிஞ்சி யாரும் இல்லை.
ஐயோ, நான் மாத்தி வந்துட்டேன் நினைக்கிறேன். அதனால உங்களோட சேர்ந்து சேர்ந்து நானும் கெட்டு போயிட்டேன். டேய்,
டேய் கரெக்டா சொல்றான்.
அப்படிலாம் உண்மையை வெளியே சொல்லக்கூடாது மைனே, கொன்னுடுவேன்.
ஆமா
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ண என் ஒட்டி போட்டு உன்னை பார்த்து அன்பால போட்டு மேல.
ஊரெல்லாம் பக்கமடி கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம்
பரவாயில்ல, என் மயன் என் பின்னாடியே வர்றியா?
சரி. அது எப்ப ஓமயம் தானே, அதெல்லாம் கண்டிப்பா வருவேன்.
அப்படியா?
ஆமா,
அவன் வாயை திறந்தியா நீ பேசவே மாட்ட.
அம்பிட்டு போயிட்டேன்.
ஐயோ, நான் அப்படி சொல்லல, தங்கமான மயன்.
சரி, அதானே பார்த்தேன்.
அதனால இப்படிலாம் போகாம வேற மாதிரி போலாமா?
எப்படி வேற மாதிரி எப்படி?
உங்களெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு மேலே கீழே ஏறுது மூச்சுதே.
சரி, என்னது ஏறுது? மூச்சா?
ஆமா,
கைய வச்சுக்கிட்டு குச்சியை வச்சுக்கிட்டு சொல்றேன்.
எதுக்கு குத்திக்கிறதுக்கா? அப்படி இருக்கும். அது மய விட்டு குச்சி வச்சு குத்துனா ஓஹோன்னு இருக்கும். அப்படிலாம் இல்லாம வேற மாதிரி போலாமா?
சரிங்க. எப்படி
எப்படி போகலாம்?
எப்படி?
போலாமா? மயிலே ரெடி குடி,
அவன் ரெடியா இருக்கிறேன்.
ரெடியா இருக்க?
ஆமா.
அடி வாடி எங்க இருந்த புள்ள
அடே வாடி, அடே வாடி, அடே வாடி, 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 அடே வாடி.
வெட்டிய புண்டை பெட்டி ஆகிருப்பேன் நான். அப்புறம் எனக்கு ஆத்திரம் வந்துடும்.
இல்ல, நீ கருத்த புள்ள சிவத்த புள்ள இல்லங்க, நீ கருத்த புள்ள
ஏண்டா நான் முன்ன காஞ்சனா இல்ல, கண்டிப்பா பெட்டிய புண்டை பெட்டி ஆக்கிருவேன்.
இல்லன்னு இல்ல. நான் என்ன கேக்குறேன்னா, நீ என்ன பண்ண?
என்ன?
கருத்த புள்ளன்னு சொன்னீல, நானும் கருத்த புள்ளன்னு சொன்னேன்.
ஆமா, அதுக்காக இதை வாடி வாடி என்ன கூப்பிடுவீங்களா?
ஆமா, பாட்டுமா?
பாட்டு அப்ப தெளிவா பின் பாட்டு பின்னாடி வர்றீங்க.
ஆமா. ஆ, பின்னாடிதான். ஆமா.
ஏய் அவர் இன்னைக்கு தான் ஒத்துட்டு இருக்காரு ஏன் பின்னாடி வர்றேன்னு.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, வாடி கருத்த புள்ள.
ஆஹா, அப்ப எனக்கு கருப்பா இருக்கேன்னு சொல்லி காட்டுறீங்க.
ஆமா, அப்புறம் நீ சிவத்த புள்ளையா? கருப்பல பாட்டு.
பாட்டு நான் கருத்த புள்ளனாலும் சிரித்த புள்ள, அதனால போலாம்.
ஆமா. ஆ, கலை கலையா புள்ள. ஆ ம்
அடி வாடி கருத்த புள்ள.
வாடி என் கருத்த புள்ள, அடி நாளாக துவங்கவில்லை.
நான் பாட்டு எடுத்து பாடி வரேன் தப்பாங்க பாட்டு. நான் பாட்டு எடுத்து பாடி வரேன் தப்பாங்க பாட்டு.
பாட்டெடுத்து
இளையராஜா பாட்டா கேளு திருக்குறள்.
பாட்டெடுத்து பாடி வரே தம்பாங்கு பாட்டு. நான் பாட்டெடுத்து பாடி வரே தம்பாங்கு பாட்டு. ஏ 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
என் அத்தை பத்த ரத்தினமே மச்சான பாரு.
ஏ அத்தா பத்தா ரத்தினமே மச்சான பாரு. ஏ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா.
என் அத்தை பத்த ரத்தினமே மச்சான பாரு. என் மாமே விட்டு மச்சானமே அதளவு கூட
ஏ அத்த பத்த ரத்தினமே மச்சான பாரு. ஏ மாமே பத்த ரத்தினமே மச்சான பாரு. ரத்தினமே மச்சானே பாரு. ஏ மாமே பத்த ரத்தினமே மச்சான பாரு.
தனியா குத்துனா எரிச்ச வருது.
சரி ஏங்க அவன் என்ன சொல்றானா, கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்கங்கிறேன்.
ஏய் போது. எதுக்கு
தண்ணியை குத்தாத, தண்ணியை ஊத்து குத்துங்கிறேன்.
தண்ணிய ஊத்துனா தொழுக்குன்னு போயிடும்.
சரி அப்படின்னு சொல்றேன், மயந்தன் சொல்றேன்.
ஐயய்யே தண்ணியில விடாதீங்க மேல.
அவனுக்கு சொல்லிக் கொடுமா, அம்மா சொல்லி தர மாட்டியா?
இந்த காலத்துலயுமா என் மயன் அதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்.
ஆ சரி, ஆ அதானே பார்த்தேன். மதுரை நல்லா இருந்தா சரி.
ஆமா.
அத வேணா சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். மதுரையே
ஆட்டி படிச்சிருவேன்.
அவ்வளவுதான்.
ஆ சரிங்க.
அதனால நம்ம போற மாதிரி போயிட்டு இருக்கலாமா?
ஆமா போயிட்டு இருக்கலாம்.
எப்படி போலாம்?
எப்படி?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தல வெளியே செல்லலாமா?
அடே வெத்தலை மடிச்சு கொடு மாமா, ஏன் மத்ததை வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தல வெளியே செல்லலாமா? வெத்த பாக்கு எடுத்து போடு, நாம கொஞ்சம் கிள்ளி போடு, ஏலோ மேலோ உடனே வெத்தலை மடிச்சு கொடு.
ஏ வெத்தலை மடிச்சு கொடு மாமா, ஏன் மத்ததை வெளியே சொல்லலாமா? ஏற்கனவே பின்னு புடிங்கிட்டு
என்னது
பின்னு உள்ள போயிடணும் பார்த்து, வேற இல்ல.
அது உள்ள போன நாள புடுங்குற, நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
நீ இப்ப ஈஸியா புடிங்கிட்டு போற, பின்னு போனது ஏன் பண்ணு தானே.
ஆ சே, இதுக்குதான் நான் அந்த பெண்ணிட்ட போறது இல்லை.
ஆமா சரி.
அதனால நல்லா பாருங்க, ரெண்டு நிமித்தி வச்சு தாளக்காரனை படுக்க போட்டு.
அப்புறம் சரிங்க. ரெண்டு அவனுக்கு அவனை கிட்டடிக்குவான்னு கேக்குறேன்.
ஓய் எத்தனை?
ஏன் இங்க பாருங்க, இன்னைக்கு எத்தனை சாலக்கா தெரியுமா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
மூணு பேரு, மூணு ஒண்ணு நாலு பேர் வந்திருக்காங்க.
ஐயா அதெல்லாம் கம்மி, இன்னும் நிறைய பின்னாடி இருக்கிறாங்க.
ஆ ஆமா இருக்காங்களா?
ஆமா, நமக்கு தெரியாமே நிக்கிறாங்க.
ஆமா சரி.
அதனால அங்க எப்படி போலாம் தெரியுமா?
ஆ எப்படி எப்படிங்க?
எப்படி போலாம்? மச்சா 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 ஆசை மச்சானு. நீ ஆச்சா புழு புழுன்னு தொலைஞ்சு பொங்கு தொலைஞ்சிடும். ஆக்கிறாரா? ஏ வாய புடுங்காத, உள்ள ரெண்டு பேரும் மாடிட்டு முடிக்கிறாங்க, நீயும் மாடிட்டு முடிக்கணும்னு நினைக்கிறியா?
எதுக்காக?
வாய ஆண்கள் ஏங்க
இல்ல எதுக்காக மாட்டிட்டு முடிக்கிறாங்க?
இல்ல சும்மா சும்மா குறுக்கு கேள்வி கேட்டாங்க, ஆன்சர் பண்ணு, கேள்வியும் பதிலும் அப்படி கத்து கத்துட்டு இருந்துச்சு.
ஆ சரி. ஆ பாடுறான் கச்சு கச்சுன எந்த சாமான்?
சாமான மூடிட்டு வேக்க வேக்க மூடிட்டு படுத்து தூங்கிட்டாங்க.
வேக்க. ஆ சரி. ஆ ஆ
அதனால நீங்க இப்ப வாய க்ளோஸ் பண்ணிட்டு, ஐயோ பல்ல பாரு, ஒரே பொற்சிரிப்பா இருக்கு.
ஐயா அதை மட்டும் சொல்லாமா?
பொற்சிரிப்பு தெளிவா சொன்னா உச்சரிப்பு கரெக்டா இருக்கணும்.
இருங்க, நீ இப்ப சொன்ன நமக்கு முகம் எப்படி வந்து பாத்தியா? கண்ணு அப்படியே உள்ள போயிடும்.
ஏன்னு கேப்பீங்க, அவர் வீட்டு நினப்புக்கு போயிட்டாரு.
ஆ சரி. ஆ ஆ எப்படி?
ஆசைன்னு சொன்னேன், அவருக்காக ஆசைன்னு அதனால போயிட்டாரு.
ஆ
என் அத்தை பெத்த ரத்தினமே மச்சான பாரு, மச்சான் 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 ஆசை மச்சானு நாம முடிஞ்சு பத்து வச்சது உறவுக்காகத்தான், அன்னைக்கு போட்டு காத்திருந்த உறவுக்காகத்தான். எப்பத்தா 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 வந்து நீங்க உங்களை அந்த ஒரு மணிக்காக உசுறு வாடுது.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சேல உன் மேலதான் நேச வச்சானே. ஏமா உயரம் பத்தலையா? நல்ல வேலை.
என்ன நான் ஏறி செஞ்ச நீ மல்லாந்துட்டு போற? இதைத்தான் சொன்னேன், என் வாயை கொடுக்காதேன்று. இல்லைங்க, நான் தான் சொன்னேன். முன்ன இருந்த காஞ்சனா வேற, இப்ப வேற.
இப்ப வந்து
ஏய் ரொம்ப வாங்கிடுவேன்.
ஏய் இப்ப ஏ
ஓர வந்த உள்ளவங்க இப்படிதான் இருப்பாங்க, நல்ல மனுஷனா இருக்கவங்க தான் என்னை மாதிரி இருப்பாங்க.
சரி, ஆமா, ஆ
அதனால என் மயன்ட்ட போலாமா?
இது நல்லா இருக்கு. இல்ல இப்பதான் முத முத நான் கேள்விப்படுறேன் அம்மா வந்து மயங்கிட்ட போறது.
என்ன என்னன்னு தப்பா யோசிக்கிறீங்க?
சரி, என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன் இப்ப? மயன்ட்ட போறேன்னு.
மயங்கிட்ட போற நீங்க எதுக்காக?
எதுக்கு போறேன்னு கேட்டீங்களா?
அதான் கேட்கலையே.
என்னதான் எனது நான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் பிள்ளை ஆசீர்வாதம் பண்ண அம்மா நல்லா இருந்த மாதிரி.
சரி, பண்றா.
அதனால மயனே எடுத்து பண்ணு.
ஏ மைனே எடுத்து ஆசீர்வாதம் பண்றா பண்றாடே, நம்ம சின்னம்மா தான்டா.
ஆமா பாத்துக்கலாம். ஆஹா, மயன் இப்ப பண்ணுனியா மருமக காலையில யூடியூப்ல பார்த்துட்டு என்னைய அதுலயே திட்டு போடுவான். அதனால மயனே போதுமா? ஒருத்தனுடைய பார்வையில கத்தியில இழுத்தவரு என்னோட ஆசை மாமனே, ஒன்னு திகழாச வச்சனே.
ஒத்தனுடைய பார்வையில அத்தனுடைய பார்க்கையில என்னோட ஆசை மச்சானே கட்டிய அடிச்சுக்கிட்டானே.
கண்ணக்குழி ஓரத்திலே அசமுகத்தி என்னாலே தடுத்த பார்த்து நிற்கிறேனே, நான் உனக்கு போட்டு நிற்கிறேனே. உன்னை இருக்கும் ஒத்தராசி எனக்குள் வந்து சேர்ந்து கொட்டி கிடக்கும் ஆசை அதை பார்த்தா நீ படிச்சு தட்டியில போல ராசா என்ன நீயோ அது ஒத்தனடி பார்வையில்
ஒத்தனுடைய பார்வையில அத்தனுடைய பார்க்கையில என்னோட ஆசை மச்சானே, என்னோட ஆசை மச்சானே. டேய் டேய் இங்க பாருமா, நெஞ்சில மட்டும் அடிக்காத, எனக்கு பிடிக்காது. மயனை போய் நெஞ்சில அடிக்கலாமா?
அது இருக்கா தெரியாம எப்படி அடிக்கிறேன்?
என்ன இருக்க நெஞ்சா இல்ல கொஞ்சம்?
அது இருக்கு என் மகன் அழகேடா.
அவன் இப்படி பிடிப்ப நினைச்சுதான் அந்த ஸ்டைல வெட்டியிருக்கிறேன்.
என் மகன் பாரு, வீட்டுல செலவு பண்ணுவானா, குடிச்சது அடிவானாலே வெட்டிட்டு இருக்கான்.
ஆமா,
எனக்கு வீட்டுல அது ஒரு கஷ்டம் குறையுது.
எப்படி?
எப்படின்னு கேட்பீங்க.
ஆ சரி.
நீங்களாம் என்ன முடிவு விட்டுறீங்க?
ஆ
இந்த அவர்லாம் என்ன முடிவு விட்டுறாரு?
பாரு, அவன் முடி வெட்டு.
என் மயன் அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு இங்கிட்டு பூரா மண்டையை தேங்காய் மாதிரி கரண்டிட்டான்.
சரி சரி,
அந்த மேல மட்டும் புடிச்சிட்டு அடிக்கிற மாதிரி, மேல மட்டும் புடிச்சிட்டு அடிக்கணும் அந்த மாதிரி வச்சிருக்கியான்.
புடிச்சிட்டு புடிச்சிட்டு அடிக்கிறேன். சரிங்க. ஆ நான் பிடிச்சி அடிச்ச பழக்கமே இல்லை.
நீங்க புடிச்சு அடிப்பீங்களா? அடிச்சு பழக்கம் இல்லையா?
எப்ப மயன் அடிச்சிருக்கிறேன்?
சார் அத வேணா சொல்லுங்க.
ஆ ஆமா
அடிச்சிருந்தா அவங்களாம் மூத்திர போகிறாங்களே.
ஆமா. ஆ
அதனால தலைக்காரு வரட்டுமா?
இருங்க, இப்போ ஒரு முக்கியமான கண்டிஷன்.
எப்ப எப்ப வருவியா? என்ன?
தாளக்காரில் ஒன்று ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஆ நான் மூணையுமே செய்வேங்க, யோசிக்கவே மாட்டேன்.
எந்த தாளக்கார சொல்றீங்க? ஏய் தம்பி, அடிக்கலாம். மூணு பேர் அடிக்கலாம்.
ஆ நெசமா மூணு பேரும் என்னைய பார்த்து ஓடலன்னா நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன்.
மூணு பேர் அடிக்கலாம். ஆமா, ஆனா ஓட மாட்டாங்க.
ஓட மாட்டாங்கல்ல?
ஆமா, சிங்கம் சிங்கம் இல்ல.
சவால் விடுறீங்க. யாரு? பூரா எலிக்குட்டி மாதிரி ஓடி போயிருவாங்க. இப்ப பாக்குறீங்களா?
ஆனா ஒரு விஷயம், மூணுமே ஏன் மைந்தேன், இவனும் மைந்தேன்.
என்ன? அதனாலதான் ஓடி போயிருவாங்க. என்ன மூணாம் நம்பரு? நான் சொன்னதா இல்லையா?
டேய் இங்க வர்றான்.
எலி குட்டியாட்ட ஓடி போயிருவாங்கன்ட்டு.
உண்மையுமே ஓடுறாங்க. இவங்களை நம்பி நானு.
அப்படித்தான் இருக்கும். நான் தான் சொன்னேன், வந்தேன் கூட கட்டுவேன்.
ஆமா. ஆ என்ன அவளை கண்டு ரொம்ப பயப்படுறாங்களே.
என்னைய கண்டா எல்லா மையும் ஓடி போயிருவாங்க. ஏன்னா அப்படி செஞ்சிருக்கேன் டெய்லி தொழில்.
பாடுறான் அப்படி சொல்லு.
என் காது தப்பா கேக்குது.
சரி, அது இருக்கட்டுங்க. நம்மளுக்காக விடிய வரையும் ஒளி ஒளி அமைப்பு அண்ணன் பார்த்தீங்களா, சிரிப்பு முகமா இருக்காரு பார்த்தீங்களா, முத்துமாரியம்மன் ஆடியோஸ்.
யார் இந்த பச்சை துண்டு போட்டிருக்கவரா?
ஐயா அவரை காணாமே.
பல்ல பாரு. போய்
முத்தாலம்மன் ஆடியோஸ்.
முத்தாரம்மன் ஆடியோ முத்தாரம்.
ஆமா, இருப்பிடம் கள்ளக்காமட்டி.
எனக்கு சந்தேகம் வந்துருச்சுப்பா.
எப்படி
எக்கு தப்பா கேட்டா கோச்ச கூடாது.
எப்படி
இதுல யாரு மைசூர்காரங்க?
அதுதான் இப்ப தெரியலையே.
இந்த எட்டிக்கிட்டு பேசுறவரா? உள்ள இருக்காரா? நான் இங்க வந்துட்டு உள்ள அவர் என்ன பண்றாரு?
ஏங்க இரு இரு, இப்ப அவரும் பயந்துட்டு போயிட்டாரு இருக்கு. ஏய் மாப்பிள, ஏய்.
மைக் செட்காரர் பிரதீப் அண்ணா எங்க இருந்தாலும் இப்ப வந்து இங்க உட்காருறீங்க. பெட்டிக்கு பின்னாடி சரி, வண்டிக்கு பின்னாடி ஒன்றாலும் சரி விட மாட்டேன். ஆ
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், காய் வேஷ்டி கட்டிருக்க மட்டும் பார்க்காத.
ஐயா ஏன்னு கேப்பீங்க.
ஆமா.
அவர் தெளிவா தான் போய் நின்றுருக்காரு.
எப்படி?
பச்சை வேட்டி இங்க இருக்குது, பச்சை துண்டு தாத்தா கிட்ட இருக்குது.
சரி பாடுறா.
எப்படித்தானோ நானே கேடி என்கிட்டயே கேக்குறேன். யாடா கை வேற அரிக்குது, சும்மாரு.
ஓய் ஆ அவர் வச்சிருக்கட்டும், நீ போய் துருக்கிட்டே உட்காந்துரு.
சரி.
அதனால கெட்ட மேல ஒரு காய தொட்டு பாருயா, இங்க தொட்டு புட்டு போனதையும் ரொம்ப பாருயா. ஊத்திக்க மாமா.
மாமா ஒரு ரவணி ஒரு காயா நான் இருப்பேன். என்னாச்சு? என்னங்க கஞ்சி கிடைக்காதா? யாருக்கு? அவர் கஞ்சி கிடைக்கணும், நம்ம கூட்டி போயிடலாம். ஆமா, சாப்பாடு நாங்க போட்டுறோம். வேற என்ன வேணும்? வேலைக்கு வேலை.
அவரு கூட கஞ்சி கிடைக்காதா?
சரி.
அதனால தாத்தாவை கூட்டிட்டு போக போறேன் நானு.
தாத்தாவா?
எதுவுமே செய்யாட்டினாலும் எங்க தாத்தா
தாத்தா தாத்தா பொடி கொடு.
தாத்தா தாத்தா தை தாத்தா வீட்டுல நெய்.
அப்புறம் தாத்தா குஞ்சுல நெய்யா?
ம்
சரி.
அதுல போய் நெய் எடுத்துட்டு இருக்கேன் பாரு.
ஆமா
அதனால எப்படா போனாலும் நான் விறுவிறுன்னு அவர்கிட்ட போடுமா?
சரிங்க. யூடியூபுக்கு ஏங்க அவர் என்ன நீ வரணும் பொத்திக்கிட்டு உட்காருக்காரு?
ஏன்னு கேட்பீங்க, நீங்க எல்லாம் பாத்துருவீங்கல்ல.
ஆமா
போனா போரைய போட்டு மூடிக்கிருவோம் நாங்க, வெளியே தெரியக்கூடாது பாரு.
சரிங்க. பாடுறா.
அதனால போலாமா?
போலாங்க.
எங்க போலாம்? எப்படி போலாம்?
எப்படி போனாலும் சரி, அவரை கேளுங்க எப்படி போலாம்னா.
எப்படி வரட்டும்? உங்களை ஏத்த மாதிரி குளூருக்கு தக்கன வர்றேன் பாரு. சிக்கு சிக்குன்னு எப்படி தெரியுமா?
ஆனா அவ்வளவு.
ஏய் போடுறா கட்டி பொடி கட்டி போடிடா கண்ணால கண்டபடி கட்டி பொடி
கட்டி போடி கட்டி போடிடா, என்ன கண்டபடி கட்டி போடிடா.
கட்டி பொடி கட்டி போடிடா கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடித்த கண்டுபிடித்த அந்த இடத்தில் கண்டுபிடித்த.
கட்டி இப்பதான் பாட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிருக்கிறேன்.
அடே அந்த கேமரா கொஞ்சம் திருப்புங்க அப்படியே.
ஆமா இங்க பாருங்க, அவருக்கே சோறு எல்லாம் பண்ணிடுறோமா?
உன்னைய கொன்னு விட வேண்டாம். ஏய் அவருக்கு நான் தான் கஞ்சி ஊத்த போறேன் காலையில.
Plus whole square.
ஏய் தூக்கு.
இவாள அக்கா வந்திருக்கிறா.
அப்படியாடா? கிடைக்காதா? ஏய், ஏய், கீரை நோடிச்சியா? சீ, என்ன பைய கீரை நோடிச்சி கேட்டியா? சே சே ஓ ஜோ நோ. அதான் கரகம் பசங்க வரலையே. அப்புறம் என்னத்துக்கு சொல்லிக்கிட்டு அதனால வந்து பார்க்கலாமா?
சரி, அப்புறம் கண்டிப்பா போலாங்க.
போலாமா? எப்படி போலாம்? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி சித்தாட வச்சு சித்தாட துணி வச்சு சித்தாட தெரிஞ்சு கட்டி அத்தான பார்த்து அழுது போய் நின்றாளா?
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா?
அத்தான பார்த்து அழுது போய் நின்றாளா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?